போதுமா சந்த? வணக்கம். வெங்கடாச்சலபதியை தரிசிக்க 7 மலையை தாண்டி வந்திருக்கிறேன். இந்த இடம் எங்கே இருக்குதுன்னா, உடுமலையிலேருந்து மூணாறு போகிற வழியில் ஓடந்திற்கு முன்னாடியே இருக்குது. இங்கே வரணும்னா வருஷத்தில் 4 டைம் தான் வர முடியும். அதுவும் புரட்டாசி மாதம் 4 சனிக்கிழமை, அப்போ மட்டும்தான் இங்கே திறந்து வச்சுருப்பாங்க நடைய. அதுவும் காலையில் 5 to evening 3 வரைக்கும் தான் ஓப்பனில் இருக்குமாமா. அதுக்கு மேலே விலங்குகள்லாம் வர்றதுனால அவங்களுக்கு தொந்தரவு பண்ணக்கூடாதுங்கிறக்காக கொஞ்சம் முடிஞ்ச வரைக்கும் ஏர்லியாக வந்துட்டு போயிருங்க. நான் வெங்கடாச்சலபதியை தரிசிச்சாச்சு, நீங்களும் வாங்க. உடுமலையிலிருந்து மூணாறு போகிற வழியில் இருக்கிற இந்த ஏழுமலையான் கோயிலை உங்கள் கண் முன்னாடி கொண்டு வரேன்.
ஏய், தட்டி விட்டு பாப்பா சினேகா மேல தூக்கி போட்டு பாவாடையா.
அப்படி இப்படி திரும்ப நில்லுங்க ரெண்டு பேரும்.
அன்னிக்கிட்ட.
இப்போ தான் சூரியன் உதயமாகுது. காலையில் இப்போ மணி 6:20. இன்னும் நம்ம உள்ளே போய் பார்ப்போம். அப்படின்னு அப்படின்னு இல்லை, இப்படி இல்லை. எப்படி 1.5 கிலோமீட்டர் தூரம் வந்திருப்போம். எனக்கு முன்னாடி பின்னாடி நிறைய பேர் போயிட்டு இருந்தாங்க. இப்போ பாருங்க, இன்னும் உள்ளே போகணும். இன்னும் எவ்வளோ தூரம் தெரியல. perumal சாமி கும்பிட்றதுக்கு இப்போ மணி வந்து ஒரு 7 மணி ஆகுது. கொஞ்சம் பேக் மட்டம் ஆயிடுச்சு. வாங்க உள்ளே போய் பார்ப்போம். அப்படின்னு இல்லை, அப்படின்னு இல்லை, அப்படின்னு நல்லா இருக்கு. அமுட்டு ஒன்று போகுது.
மலை தெரியுது பாரு.
எப்படி 2 கிலோமீட்டர் உள்ளே வந்திருப்போம். இன்னும் உள்ளே போகணும், எவ்வளோ தூரம் தெரியல. வாங்க அப்படியே உள்ளே போகலாம்.
மகன் போனீங்க, மாடு தண்ணி கட்டு போகணும். சௌரியமா போனீங்க வச்சுக்க.
ஹாய் சொல்டா. சேனல்ல போட்டுருவேன்.
இந்த ஃபாரஸ்ட் ஆஃபீஸ்காரங்க அங்கங்கே செக்கில் நிற்பாங்கல்ல, அந்த மாதிரி இருக்குது. நைட் டியூட்டி பார்த்துட்டு
அந்த மாதிரி இருக்குங்களா? போயிட்டு வந்துட்டாங்க பாவா.
ஆஹா, அப்படியா?
சித்தக்கோட ஆர்கே ஸ்கூல் தாண்டி ஜி ஸ்கொயர்.
இப்போ மூணாவது மலையில் இருக்கிறோம். மூணாவது மலை கடக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
சிவன் கோயில். இதெல்லாம் பிடிச்ச மலை கோயில்.
சார் கும்பிட்டாச்சுங்களா சார்? வணக்கம் சார், கும்பிட்டாச்சுங்களா?
பாருங்க, இங்க இருந்து எடுக்கலாமா?
ஆமாம் ஆமாங்க சார், லேட்டுங்க சார்.
எடுக்கவா? நிக்கவா? வாங்க. அப்ப நான் கொஞ்சம் நிக்க அந்த
பரவாயில்ல, இழுத்துட்டு போய் மேலே வச்சுக்கோ. மரத்து மேலே கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிடும் தெரியுமா?
தூக்க முடியாது.
நம்மளால எல்லாம் ஒரு 4 ரைடு விட்டு இன்கம் டேக்ஸ் உள்ள விட்டு ஆட்டாட்டு நாட்டிடுவாருங்க.
திருப்பி அதே மாதிரி கொடுக்கணும்.
களத்துல நிக்க மாட்டேன், கொஞ்சம் ஒரு வாரத்துக்கு.
அப்பா இவ்வளவு நேரம் எதுக்கு வெயிட் பண்ற? குடிங்க, அப்படியே இருக்கு.
குடி கிணக்கட்டு.
நாங்க நின்னுக்கிறோம். ம், பேசுங்க.
1.5 மணி நேரம் ட்ராவல் பண்ணி இங்கே வந்தாச்சு. இன்னும் எவ்வளோ தூரம் இருக்குன்னு தெரியல, போய் பார்ப்போம்.
எத்தனாவது மலை? மலையில சொல்லணும்ல நீங்க எத்தனாவது மலைன்னு. மலை கட்டிங்க. கீழே இறங்குது இப்போ. ஆசையா காட்டினா ஒன்று சேனல் போட்டு.
இப்பதான் ஃபஸ்ட்டு மலை இறங்குறோம்.
வந்துட்டே இருந்தா இடம் வந்துரும். அதுக்கு சீசன் வருதுக்குல்ல பாப்பா. மற்றபடி போயிட்டு போற மாறி மாறி டிராஃபிக் நிக்குதா?
சரி.
பேசுங்க.
2 மணி நேரமாக நடந்து வரேன். இது எத்தனை மலையில் போயிட்டு இருக்கிறான்னு தெரியல.
முன்னாடி ஓடு.
கூட்டமாகவும் இருக்குது. வாங்க அப்படியே மேலே போய் பார்ப்போம்.
சொல்லுங்க, நைட் இருந்து போறாங்க, அது இடையில அந்த ஆமா, ஹாய் சார்.
இந்த Bakthipadalgal, Bakthipadalgal.
ஹாய் சொல்லிடுங்க.
அப்படி மேலே வனி கோயில் வனி போகிற இடத்துல Bakthipadalgal.
சேனல் பேர் என்ன? அப்புறம் இன்னொன்று டைம் பாஸ் வீடியோ.
எங்க பிரியாங்க?
பிரியா
பிரியா தனி. நம்ம ஊரில் 9 மணிக்கு தான் ஆரம்பம்.
அவர் வந்து அவர் கூட போயிடு. ஒரு மணி நேரம் தூங்கிட்டு இருக்குது. அவர் வந்தா பண்றை வரம் போயிட்டு வந்தாரு. ஆமா, 3 நாளா 4 நாளா வரலைங்க, இன்னும் வரலைங்க. இனி அவர் வரல. இனி வேணா வந்து சேர்ந்துருக்கலாம்.
சேனல்
மெதுவா மெதுவா ஏறு.
போங்க.
எனக்கா இருக்கிறியா? 2.5 மணி நேரமாக ட்ராவல் பண்ணி வந்துட்டுருக்கிறேன். இப்போ எத்தனாவது மலையில் இருக்கிறேன்னு தெரியல. எல்லோரும் போயிட்டு இருக்கிறாங்க. கொஞ்சம் கூட்டமாக இருக்குது. வாங்க போய் பார்ப்போம். என்ன
இருங்க இருங்க இருங்க.
தண்ணி தண்ணி குடிச்சுங்க.
ஆ இந்தா பிரியா, வாய்ஸ் கட் பண்ணிக்கிறீங்க.
தண்ணி குடிச்சுங்க.
இந்த மலை ஏற ஆரம்பித்து 3 மணி நேரம் ஆச்சு. மக்கள் கூட்டம் தான் அதிகமாக இருக்குது. இன்னும் கோயிலுக்கு போனதா தெரியும் எவ்வளோ கூட்டம் இருக்குன்னு. அங்கே வேறு ஒரு லைன் நிற்கணும்னு சொல்கிறாங்க. போய் பார்ப்போம்.
பாபா எவ்வளோ இன்ட்ரெஸ்டா ஏஜ் ஆனவங்க, குழந்தைங்க எல்லாருமே ஏறுறாங்க. அதையும் சொல்லுங்க. கண் கேக்குதா?
3 மணி நேரம் நடந்து கோயிலுக்கு வந்துட்டோம். கோயிலுக்கு வரக்கு முன்னாடி இந்த சைடு குளம் இருக்கு. நாங்கள் குளத்துக்கு போயிட்டு அப்புறம் கோயிலுக்கு போவோம். குளம் அந்த சைடு இருக்கு.
என்ன மாப்பிள சட்டையெல்லாம் கழட்டி போட்டு
வா.
தெரியுது அங்க போய் மாடு எல்லாம் கட்டி.
ஆமாம். ஒரே ஸ்மெல் அடிக்குது. குளத்துக்கு போகணும் பாப்ப நினைக்கிறேன். இங்க பாருங்க பாபா, மலை பாரு.
ம்.
மலை எதுக்கு வேண்டியது?
பிரியா
இங்கே சுரண்டாங்க, புக்கா சுரண்டாங்க.
அங்க போய்க்கலாம். கோயில் கழுவிட்டல உன்ற காலில் சேரு
நீ கிளம்பிட்டியா?
பேண்ட்டை பாரு எப்படி இருக்கு.
இல்லைங்க, இந்த
சரி.
ஆராத்தி கப்புக்கு வேணும் கொடுங்க.
எனக்கு பின்னாடி தெரிகிறது தான் தெப்பக்குளம்.
நான் அவனுக்கு செப்புலாம் அங்கேயே விட்டுவாண்ணா. நான் உங்களை தான்.
இப்போ தெப்பக்குளத்துலேருந்து கோயிலுக்கு வந்தாச்சு. கோயிலுக்கு வந்தால் ரொம்ப கூட்டமாக இருக்குது. இந்த உடுமலையில் இப்படி 7 மலை தாண்டி இருக்கிற perumal சாமியை நீங்களும் வந்து தரிசனம் பண்ணுங்க. இதோட கூட்டத்தை காட்டுற எவ்வளோ பேருக்குன்னு பாருங்க.
உடுமலையில.
சுந்தா அவங்க எங்கேன்னு பாரு.
தெரியலையே. கடைசி போயிட்டாங்க.
ரெடியா? வணக்கம். வெங்கடாச்சலபதியை தரிசிக்க 7 மலையை தாண்டி வந்திருக்கிறேன். இந்த இடம் எங்கே இருக்குதுன்னா உடுமலையிலேருந்து மூணாறு போகிற வழியில் ஓடந்தூருக்கு முன்னாடியே இருக்குது. இங்கே வரணும்னா வருஷத்தில் 4 டைம் தான் வர முடியும். அதுவும் புரட்டாசி மாதம் 4 சனிக்கிழமை, அப்போ மட்டும்தான் இங்கே திறந்து வச்சுருப்பாங்க நடைய. அதுவும் காலையில் 5 to evening 3 வரைக்கும் தான் ஓப்பனில் இருக்குமாமா. அதுக்கு மேலே விலங்குகள்லாம் வர்றதுனால அவங்களை தொந்தரவு பண்ணக்கூடாதுங்கிறக்காக கொஞ்சம் முடிஞ்ச வரைக்கும் ஏர்லியாக வந்துட்டு போயிருங்க. நான் வெங்கடாச்சலபதியை தரிசிச்சாச்சு, நீங்களும் வாங்க.